கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் இறந்தபோது அவரின் காரின் பின்னால் சந்தேகத்திற்கிடமான வாகனத்தில் அனுர விதானகமகே அல்லது கஜ்ஜா பயணித்ததாக கஜ்ஜாவின் மனைவி அண்மையில் சிஐடியிடம் வாக்குமூலம் அளித்திருந்தார். அதிகாரிகள் காட்டிய சிசிடிவி காட்சிகளில் ஒரு சந்தேகத்திற்கிடமான நபரை அவர் அடையாளம் கண்டார். இருப்பினும் கஜ்ஜாவின் 17 வயது மகன் பின்னர் ஊடகங்கள் முன் தோன்றி தனது தாயின் வெளிப்பாட்டை மறுத்து தொடர்புடைய காணொலியை தனது தந்தையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு காட்டி இந்த விஷயத்தை ஏன் விசாரிக்கவில்லை என்று போலீசாரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். இருப்பினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் காரின் பின்னால் பயணித்த ஜீப்பில் அனுர விதானகமகே அல்லது கஜ்ஜா பயணித்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சிஐடி நேற்று தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் சர்ச்சைக்குரிய அறிக்கை காரணமாக எதிர்காலத்தில் கஜ்ஜாவின் மகனிடமிருந்து வாக்குமூலம் பெறப்படும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்காலத்தில் கஜ்ஜாவின் உறவினர்களிடமிருந்தும் வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்றும் தாஜுதீனின் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அவர்களுக்கு காட்டப்படும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதுடன் அங்கு இருக்கும் மற்றொரு நபர் மித்தெனியவை சேர்ந்த கஜ்ஜாவா என்றும் கேட்கவுள்ளது. இதற்கிடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமன் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அவரது மைத்துனரை 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை 7 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய தடுத்து வைப்பதற்கு மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் வீடொன்றிலிருந்து பெருந்தொகை துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தெமட்டகொடை பேஸ்லைன் சாலையில் உள்ள கலனி வெளி தொடருந்து பாதைக்கு அருகிலுள்ள ஒரு வெறிச்சோடிய வீட்டொன்றில் இந்த பறிமுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள், 2 உயிருள்ள தோட்டாக்கள், ஒரு T56 ரக துப்பாக்கி மற்றும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பொரளை பகுதியில் 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய மற்றொரு பிரிவை சேர்ந்த ஒருவரை கொல்வதற்காக இந்த துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் பொரளை பகுதியில் இந்த குழுக்களுக்கு இடையே இதற்கு முன்பு பல மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிலியந்தல போகுந்தர பகுதியில் 2 கிலோகிராமிற்கும் அதிகளவான ஹெரோயின் போதைப்பொருள் தொகையுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொரட்டுவை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நடத்திய சுற்றி வளைப்பின் போது 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களிடம் இருந்து 2 கிலோ 6 கிராம் ஹெரோயின், 478 கிராம் ஐஸ் மற்றும் போதைப் பொருளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றையும் விசேட அதிரடிப்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கழுபோவில அவிஷ்கவின் முக்கிய உதவியாளரான கழுபோவில சுட்டி மற்றும் அவரது மூத்த சகோதரருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 24 மற்றும் 25 வயதுடைய சந்தேக நபர்கள் பிலியந்தல பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதுடன் அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தென் மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு ஹேஷ் போதைப் பொருளை விநியோகித்த 7 சந்தேக நபர்களை மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் நேற்று கைது செய்தனர். ஹபராதுவ மற்றும் பத்தேகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சோதனையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான 5.6 கிலோகிராம் ஹேஷ் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மீன் பிடித்தல் என்ற போர்வையில் இந்த போதைப் பொருள் கடத்தலில் அவர்கள் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரரான மிதிகம ருவானின் உதவியாளரான மிதிகம ரணா உள்ளிட்ட 7 பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மிதிகம ரணாவிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கு அமைய ஏனையோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலில் மிதந்து கொண்டிருந்த போதைப் பொருள் தொகையை கரைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்ததாக சந்தேக நபர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் கித்சிறி ஜயலத்தின் அறிவுறுத்தலின் பேரில் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட குற்றவியல் பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார தலைமையிலான குழுவினர் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.